வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் வருமான வரி சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நேரம் இன்னும் முடியவில்லை இந்த வீடியோ பதிவு வரும் வரை. இதில் என்ன சிக்கப் போகிறது என்றால், எனக்கு தெரிந்து பெரும்பான்மையான ஆவணங்களை அவர்கள் அப்படி வைத்திருக்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் துரைமுருகன் பதவி வகிக்கிற கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. இவ்வளோ பேர் சிக்கினதுக்கப்புறமும் இவர் ஆவணங்களெல்லாம் வீட்டில் தயாராக அலமாரியில் வச்சிருப்பார், அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ பெரிய அளவில் சிக்குவாரா என்று தெரியாது. ஆனால் பெரிய அளவு சிக்காது என்பதை தெரிந்தே தான் வருமான வரித்துறையும் உள்ளே நுழைந்திருக்கிறது. அவர்களுடைய கணக்கு என்ன? அவர்கள் ஒரு கணக்கு வைத்திருப்பார்கள் அல்லவா? அதாவது துரைமுருகன் ஒருவேளை குறிவைக்கப்பட்டு தேர்தலுக்கு முன்னாலேயே, 2026 தேர்தலுக்கு முன்னாலேயே அவர் வருமான வரித்துறை அலுவலகத்திற்கும் ஆடிட்டர் ஆஃபீஸுக்கும் அலையவிட்டால் எப்படி பொன்முடி நொந்து போனாரோ, அவரிடம் இப்போது அந்த பழைய ஆக்ரோஷம் இல்லை. பொன்முடி போல் துரைமுருகனையும் சற்று அமைதி காக்க வைக்க வேண்டும். காரணம், மிக அதிகமாக பேசி கிண்டல் கேலி செய்து ஆளுநரையே அவர் கிண்டல் செய்தவர். ஆளுநர் சென்ற சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது பேசி ஏதோ ஒரு பேச ஆரம்பித்து அதில் வாக்குவாதங்களாகி அவர் ஆளுநரை பற்றி தப்பாக பேசி அப்போ அந்த இவங்கெல்லாம் கேலி செய்து சிரித்து அதில் இவர் வல்லவர். யார்? நம்ம துரைமுருகன் அதிலெல்லாம் ரொம்ப வல்லவர். அதிலெல்லாம் அவர் எந்த குறையும் சொல்ல முடியாது. மிக மிக அருமையாக கேலி அடுத்தவர்களை அபிநயம் செய்து கேலி செய்வதில் வல்லவர். அவரை போன்றவரை, ஆளுநரை நேரடியாக எதிர்க்கக்கூடிய அவரை போன்ற நபர்களை மிரட்டி வைப்பது என்பதுதான் மிக முக்கியம். காரணம், இன்று மகனும் சிக்கியிருக்கிறார். கதிர்வேல் எம்பி அவரும் சிக்கியிருக்கிறார். அது இன்னும் அழுத்தம் கொடுக்கும். ஒரு சில மணி நேரங்களிலேயே அவர் மனம் தளர்ந்து போகும் அளவுக்கு நெருக்கம் கொடுக்கும். எப்படி ப. சிதம்பரத்தை கைது செய்து அதன் பின்பு கார்த்திக் சிதம்பரத்தையும் கைது செய்து அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருந்த ப. சிதம்பரத்தை அடக்கினார்களோ அதே வழியில்தான் துரைமுருகனையும் அடக்குவார்கள். மகன் பாசம் அவரை பணிய வைக்கும். யார்? துரைமுருகனை பணிய வைக்கும். எப்படி வழக்குகள் இருவர் மேலும் பாயும், குடும்பமே ஜெயிலில் போய் நிற்கிறதா? இருவரில் யார் யாருக்கு விட்டு கொடுப்பது என்ற பெரிய சிக்கல் வரும். ஒருவேளை அவருடைய மகன் எல்லா பொறுப்புகளையும் நான் ஏற்றுக்கொண்டு நான் சிறைக்கு செல்கிறேன் என்றால் அப்பாவின் மனநிலை பாதிக்கும். சரி, துரைமுருகனை சிறையில் அடைத்து விட்டோம், வருமானத்தினுடைய தண்டனைகள் நான் சொல்கிறேன், அடைச்சிட்டோம் அப்படின்னா மகனுக்கு அரசியல் பாதை சரியாக தெரியாது. இப்போது பாருங்கள், இவர்கள் இருவரும் சிக்கிக் கொண்டால் இவர்களுடைய மொத்த திமுகவே கலங்கிவிடும். இதுதான் அந்த கணக்கு. இப்படி ஒரு கணக்கு போட்டு தான் ஒரு காய் மூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் நிச்சயமாய் துரைமுருகன் எதிர்ப்பதற்கோ வாய்ப்பில்லை, சரணடைவார் என்பதுதான் எதிர்பார்க்கப்படும் ஒரு நோக்கமாக இருக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.